நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கிறோம்? தீவு திடல். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுமா. Hi hi.
எவ்வளோ பெரிய பாம்பு! பிடி பிடி, விடாது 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 விடாது.
புக்கு வாங்கிட்டேம்மா, வாமா. பாப்பாவுக்கு புக்கு வாங்கிட்டேம்மா.
Hundred madam. Colour colour pen இந்த ஸ்கேலோட சேர்த்து hundred rupees. One lakh designs கிட்ட குழந்தைங்களாவே மேக் பண்ணிக்கலாம் மேம். சும்மா சுத்தினாலே டிசைன் வரும். எவ்வளோ டிசைன் வேணாலும் மேக் பண்ணிக்கலாம். ஹண்ட்ரட் தான். சேஞ்சாக இருக்குமா பாருங்களேன்.
சேஞ்ச் இல்லையே,
நூறுரூபா.
சேஞ்சே இல்லை.
மேக்ஸ் ஒன்று, கலரிங் ஒன்று, நாலு புக்காக எடுத்துக்கலாம் முடியும். ஜிபே ஜிபே இருக்குங்களா? ஹிந்தி கூட இருக்கு.
இது என்னம்மா அது? மருந்து இல்லாத மிஷின். ஏட்டா மருந்து பல்லி எலி எல்லாம் சாகிறதா? எங்கம்மா போனா? சும்மா
ஜஸ்ட் இது நார் மேம் ஜஸ்ட் நார்மல் ஸ்கெட்ச் தான், ஓகேங்களா? ஜஸ்ட் இதை போட்டு ப்ரெஸ் பண்ணி ஃபிட் பண்ணுங்க, அவ்வளோதான் ma'am. Painting, drawing, art work எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். குழந்தைங்க கையில் ஓட்டாது. ஃபுல் சைஸ் சார்ட் ஒரு டென் பீஸாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். ரெண்டு பென் வரும், ரெண்டு குழந்தைங்க யூஸ் பண்ணலாம் ஒரே பேக் வாங்கினாலே. அதிலே ஸ்கெச்சஸ் இருக்கும். ஸ்கெச்சஸ் இருந்துச்சுன்னா இது நார்மல் ஸ்கெட்ச் தான் வாங்கி நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். மல்டி கலரில் யூஸ் பண்ணலாம்.
எவ்வளோ?
Online price two forty ma'am. அதில் ஒரு செட்டு தான் இருக்கும், ஒரு குழந்தை தான் யூஸ் பண்ண முடியும். இதில் இந்த பேக்கில் வந்து ஒன் ஃபிஃப்டி தான், ரெண்டு செட்டு ரெண்டு குழந்தைங்க யூஸ் பண்ணலாம். ஒரு செட்டு வாங்கினீங்கனாலே ரெண்டு குழந்தைங்க.
இல்லை வேணாம், இருக்கு. ஆமா, அத்தை எங்கம்மா போனா? வாமா, கைப்பிடி கைப்பிடி. வேணாம் வேணாம்,
அண்ணி
ஒண்ணுதான் தேடினேன். இது நல்லா இருக்குல்ல?
ஒன் ஃபிஃப்டியா?
பானையெல்லாம் உடஞ்சிருமே அபி.
மூணு வாங்கினேன், ஒன்று ஃப்ரீயாக தராங்க. உடஞ்சிருமா?
பானை உடையாதா பின்ன? சட்டி பானை உடஞ்சிரும். பட் இருந்தாலும் அழகா இருக்கு.
வாங்க, பே பண்ணவா?
வாங்கிக்கோங்க. எவ்வளோ அது?
One fifty.
ஏ, கை வைக்காத.
வாங்கிக்க வாங்கிக்க. மூணு வாங்கினா ஒன்று ஃப்ரீயா?
ஆனா வாங்கணும்னு ஆசையா தான் இருக்கு. வாங்கினா உடஞ்சிரும். அதான் நீ சேஃபா வச்சுக்க.
நீ எதுக்கு வாங்குறேன்னு தான் நானும் பார்க்குறேன். பே பண்ணிட்டேன் ப்ரோ.
அழகுக்கு வச்சுக்கலாம், யாருக்கும் தெரியாம பத்திரமா உள்ள கொண்டு போய்.
எதுக்கு வாங்குறேன்னு நான் பார்க்குறேன்.
அதானே
கருப்பட்டி வாங்குறியா?
குடிக்க முடியாதா?
கருப்பட்டி. ஆ குடிக்கலாம், ஊத்தி குடிக்கலாம்.
அப்புறம் என்ன, நாங்க என்ன சின்ன குழந்தையா உடைக்க போறோம்?
என் பசங்கள்ட்ட வச்சிருக்க முடியாது, நீ வச்சுக்கலாம். நல்லா இருக்குல்ல?
ம்.
நான் கூட இதை ஒரு டைம் ஹைவேல பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இது பீங்கா நூத்தி ஐம்பது ரூபாய் சொல்றாங்க. இது நாலு நூத்தி ஐம்பது ரூபா சொல்றாங்க. அழகா இருக்கு
இரு வாங்கிட்டு வரேன். குடுத்துட்டு காசை மட்டும் காசை மட்டும் குடுத்துட்டு அப்படியே போறதா?
பேக் பண்ணி தருவார். இரு.
கருப்பட்டி.
உங்க வீட்டுக்காரர் வாங்கிட்டு போறியா?
டேஸ்டா இருக்கா? அந்த ப- அந்த பையன் கொடுத்தான், நான் வேணான்ட்டேன்.
எதுக்கு கருப்பட்டி?
சாப்பிட்றது.
சாப்பிட்டு பாரு, வேணா வாங்கிக்க. Thank you. Coffee போடலாம், வேற என்ன பண்ணலாம்? காஃபி தூள் காரமா இருக்கும்.
ம் சாப்பிட்றியா?
ரெண்டு கிளாஸ் சுடு தண்ணியில
ஆமா, அதெல்லாம் நைட்டிமா.
हाँ जी मैडम, नाइटी
இந்த பக்கம் ஸ்டால்ஸா? சுடிஸா? சுடி மெட்டீரியல்ஸ் நல்லா தான் இருக்கு.
இதோட கம்மியாக இருக்கு. இல்லை இல்லை இல்லை,
மொபைல் கவர்ஸ் பத்தியா? வேற லெவல்ல கொட்டி வச்சிருக்காங்கல்ல. தெரியலையே எவ்வளோ? ஒன்று தான் கொடுப்பீங்களா? அதாவது நமக்கு என்ன மாடல் வேணுமோ அந்த மாடல் வாங்கிக்கலாம். அப்படியா?
Vivo V twenty three pro
Vivo V twenty three pro வாங்கிக்கடா. டேய் சும்மா இருக்கடா, அந்த ஃபோனு வாங்கிக்கடா, உடஞ்சிட போகுது ஃபோனு. நல்லா இருக்குல்ல?
hundred இல்லை ஒன் டுவெண்ட்டியா? பாரிஸ் இங்கே தான் இருக்கு, போயிட்டு வாங்கிக்கலாம்.
அப்புறம் வந்துட்டு எக்ஸிபிஷன் போடுறது காசு கொடுத்தாங்க. விவோ வி டுவெண்ட்டியா?
V twenty three pro
Twenty three pro அது
வேற எதுவும் இல்லையா? அந்த கேஸ் மட்டும் தானே தம்பி?
அது நல்லா இருக்குடா. இதெல்லாம் இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு. லவி
எவ்வளவு சொல்றாங்க?
One twenty
கீழே நூறு.
நல்லா ஃபுல் பிளாக் வாங்கி போட்டுக்கோ.
இதான் வச்சு ஃபுல் பிளாக் போட்டிருக்கேன்.
அப்புறம் என்ன கலர்லாம் இதான் கலர். நீ வாங்குறதா இருந்தா இந்த மாதிரி வாங்கு,
வேற ரப்பர்லாம் வேற எதுவும் இல்லையா? இல்லையா, ஒன்லி this only silicon.
ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏய்
ஐயோ.
பல்லாசோ five rupees three piece five hundred. ஒன்று நூற்றம்பது ரூபா, மூணு ஐநூறுரூவாயா? என்னம்மா வேணும்?
வேற
ஐயோ சம்பதே,
சொல்ல கரை சரி ப்ளூ கலர்
சம் இங்க வா அபி, இங்க வா.
என்ன இது காத்து வருதா?
ஃபேனு தெரியலையே, நல்லா இருக்குல்ல? சார்ஜில் சொருவிக்கலாம், எங்கெல்லாம் வெளில போனாலும். இது நம்மளுடைய பின்னு மட்டும்தான் இது
சி டைப் இருக்கா பாரு.
இருக்கே, அதுதான் இப்போ சொல்றேன்.
இல்லை சார்,
ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு எனக்கு காற்று வாங்கிக்கலாம்.
ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுங்க. One ten.
உனக்கு வேணாமா?
இந்த போனி ஸ்டாண்ட்
நல்லாதாம்மா இருக்கு.
என்ன பென்னு? எண்பது ரூபா.
Eighty rupees. எங்கடா போகலாம்? இது வாட்டர் பால் தானே, தண்ணியில் போடுறது.
ஆமா, தண்ணியில போட்டா பேலன்ஸ்.
எவ்வளோ இது? வாங்கிக்கோங்க.
டேய் டேய் வெஸ்ட் வெஸ்ட் வா.
பாத்ரூம் ஃபோனில் சொருவனா
Madam, O T G on settings.
வேணா இல்ல, ஓப்பன் பண்ணாலே ஓடுமா? சார்ஜ் ஒழுங்கா சொருகணும், கரெக்டாக சொருகணும். வேற சொருகி பாருங்க.
யோத கரசு நீ கரசோ முஸ்தா
சரி, எனக்கு அப்படியே சொருகணும், ஓடுச்சே இப்போ.
பையா.
நான் அப்படியே தான் சொல்லுவேன்.
இந்த தேச
என்ன கலர்மா வாங்கலாம்? எவ்வளோ அது? எயிட்டி சொல்கிறாங்க. என்ன கலருமா?
அப்புறம் அந்த அங்கிள் அடிப்பாங்க.
ஆரஞ்சா? இது இதை இதை யூஸ் பண்ணி காட்டுங்க.
ஆரஞ்சு நார்மல் டைப் ಇಲ್ಲ, சி டைப் வேணாமா?
சி டைப் தான்.
ஓடிஜி வந்து
ஓகே ஓகே. இல்லை இல்லை, அப்படியே போட்டாலே ஓடுதுங்க.
இவங்க வரலையே, இவங்களுக்கு வரல, எனக்கு
இதை கொடுங்க. ம்,
ஒன் டென்.
இது என்னது பபுள்ஸ்?
சேஞ்ச் இருக்கா?
இல்லை.
Ten rupees change. பத்து
இது என்னது?
ஐம்பது டாய்ஸ் இருக்கு மேடம்.
சம்பத்தே குஷிமா, மாமா கிட்ட ஒரு பத்து ரூபாய் வாங்கிட்டு வாயாம்மா. மாமா கிட்ட அம்மா பத்து ரூபாய் கேட்டேன்னு வாங்கிட்டு வாயா. அபி, டாப்ஸ் பாத்தியா? இது பாரு, டாப்ஸ் நல்லா இருக்கு. மேல இது எவ்வளோ?
Three hundred ma'am.
Three hundred.
காட்டனா
காட்டன். இது பேண்ட்டு மேலத்துல அந்த லைன் போட்டதெல்லாம் நல்லா இருக்கு.
தெரியுமா என்ன? கிளாத்
ஏய் பாப்பா இங்க வா.
த்ரீ ஹண்ட்ரடா? நல்லா தான் இருக்கு.
கிளாத் தெரியுமா என்ன?
சரி வாக்கா, நல்லா தான் இருக்குல்ல? இங்கே சாரி எவ்வளோன்னு விசாரிச்சியா? Kerala sari
Kerala sorry பாத்தியா என்ன?
two fifty only. கேரளாவில் வாங்கினா தான் அவ்வளோ ரேட்டு. இங்கெல்லாம் இரநூத்தம்பது ரூபா, முந்நூறு, அறநூறுபாய்க்குள்ளே இருக்குது.
எல்லி அந்த சாரி கேளு பாரு. நான் இருக்கு பாரு.
எது?
நீங்க ஹனிமூன் போயிட்டு வாங்கிட்டு வந்தீங்கல்ல?
हाँ, அறநூறுவா, சிக்ஸ் ஹண்ட்ரட்.
Six hundred.
சின்ன சின்ன சின்னதா அழகா இருக்கு.
வேஷ்டி பாரு நல்லா இருக்கு, பெட்ஷீட்டும் நல்லா இருக்கு.
ஃபைவ் ஃபிஃப்டி தான் ரெண்டு பெட்ஷீட், ஃபேமிலி பெட்ஷீட்.
ரெண்டு பெட்ஷீட்டு.
அங்கே போய் பாரு.
இதுவா?
பெட்ஷீட் பெட்ஷீட் நல்லா இருக்குல்ல?
ரொம்ப மெலிசா இருக்கு.
காட்டன் கிளாத் அபி. அங்க விரிச்சு காட்டுறாங்க பாரு. கிஷனுக்கு அந்த கலர்ல வேஷ்டி சட்டை வாங்கணும்டா, சூப்பரா இருக்கு அந்த கலர். ரெண்டு வாங்கினா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா? நாலு பில்லோ கவர். சரி வா அபி, கார் போய் பார்த்துட்டு அப்படியே போலாம். வாங்குறியா?
வாங்க சார், மேட்டு பார்க்கலாம். அக்கா மேட்டு பார்க்கலாம் அக்கா. தண்ணி அப்சர்வ் பண்ற மேட்டு தான். கீழே வராது, ஸ்மெல் வராது, வழுக்காது, நல்ல கிரிப்பா கிடைக்கும். ஃபிளார்ல, கிச்சன்ல, டேபிள் எங்க வேணாலும் போட்டுக்கலாம். நிறைய டிசைன் இருக்காக்கா, பார்க்கலாம்.
இல்ல அப்ப வாஷ் பண்ணலாம்.
இது வெயில்ல காய வைக்க வேணாம், வாஷிங் மிஷின்ல கூட போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி ஹாஃப் அன் ஹவர்ல ஆவியா போயிடும்க்கா, வெயில்ல காய வைக்க வேணாம். நிறைய டிசைன் இருக்கு, செலக்ட் பண்ணிக்கோங்க.
எவ்வளோ?
இது ஒண்ணுக்கு டூ ஃபிஃப்டி அக்கா, பாருங்க.
ஒன்று டூ ஃபிஃப்டியா?
ஆமா, நிறைய டிசைன் இருக்கு பாருங்க அக்கா.
மேட்டா மேட்டா
ஆமா, ஃபிளார் மேட்டு தான் அக்கா, தண்ணி அப்சர்வ் பண்ற மேட்டு தான். செலக்ட் பண்ணிக்கோங்க சார். ஒண்ணுக்கு டூ ஃபிஃப்டி தான். ஆமா, தண்ணி உரியற மேட்டு தான்.
மேட்டு நல்லா இருக்கு.
இந்த மாதிரி நல்லா தண்ணி உரியும். அந்த உரியற தண்ணி வெயில்ல காய வைக்க வேணாம், ஆவியா போயிடும் ஹாஃப் அன் ஹவர். பாத்ரூமுக்கு முன்னாடி எல்லாம் தேவைதான். பாத்ரூம்ல வெளியில வரும்போது காலைல இந்த மாதிரி தண்ணி இருப்பாது, ஜஸ்ட் டச் பண்ணா போதும், அந்த தண்ணி எல்லாம் அப்சர்வ் ஆயிடும். தண்ணி கீழே வராது, வழுக்காது, நல்லா கிரிப்பா கிடைக்கும் ஃபிளார்ல. ஆமா, வாஷிங் மிஷின்ல கூட போட்டு வாஷ் பண்ணிக்கலாம்.
டூ ஃபிஃப்டி சொல்றாங்க. ஒன்று டூ ஃபிஃப்டியா?
பாருங்க, இந்த மாதிரி நல்லா தண்ணி வரும். செலக்ட் பண்ணிக்கோங்க சார். வேணுமா? எடுத்துக்கோங்க அக்கா, ஒன்னு எடுத்து டெஸ்ட் பண்ணி பாருங்க.
வாங்குறதா வாங்கிக்க அபி.
ரெண்டும் ஒண்ணு ஒண்ணு எடுத்துக்கோ. வீட்டுக்கு தேவைதான், பாத்ரூமுக்கு முன்னாடி தேவை. பாருங்க, நல்லா தண்ணி உரியற மேட்டு தான், கீழே வராது.
என்னது என்ன சொல்றா? ஒன்று டூ ஃபிஃப்டி சொல்றான். வா.
அந்த பொம்மை போட்டது நல்லா இருக்கு.
செலக்ட் பண்ணிக்கோங்க அக்கா.
பாத்ரூம்ல தண்ணி வெளியே ஓடியாந்துட்டே இருக்கு.
வேணுமா?
ரெண்டு ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்தல சார். சேல் கொஞ்சம் கம்மி தான், அதுதான்.
வீக் டேஸில் வீக் டேஸில் சேல் இருக்காது.
என்ன சார்?
வீக் டேஸில் சேல் இருக்காது.
ஆமா, வீக்கெண்ட்ஸில் தான்.
வீக்கெண்டில் நீங்கள் சொல்கிற ரேட்டுக்கு போகும்.
இதை எப்படி பாருங்க.
இது ஓகேவா? எடுக்கிற இருந்தால் டக்குன்னு எடுங்க, அவர் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
அண்ணி நீங்க வேணுமா உங்களுக்கு?
எனக்கு அந்த பொம்மை போட்டது நல்லா இருக்கு.
என்னக்கா? இந்தா பபிள்ஸ் இல்லையா
இதுவா இதுவா?
பபிள்ஸ் நல்லா இருக்கு, பொம்மையும் நல்லா இருக்கு. எதுனா ஒன்று எடுத்துக்கலாம்.
சரி எடுங்க டக்குன்னு, கால் பண்ணு.
ரேட் ரொம்ப ஜாஸ்தியா சொல்றீங்க. ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்னா நாலு வாங்கிக்கலாம்.
அக்கா? இது த்ரீ ஃபிஃப்டி வரும் வெளியில இருந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது. இது நார்மல் இதல்ல, இது ஃபைபரு, இது ஃபைபரு ஃபார்ம் மெட்டீரியல் தாக்கா.
ஏன்னா வாங்கி பாத்ரூம்ல எல்லாம் போட்டுக்கலாம். மூணு பாத்ரூம்ல.
பாருங்க, இதுல வேணும்னா இதுல எடுத்துக்கோ.
இது எவ்வளோ?
எல்லாம் சேம் ரேட்டு தான், எடுத்துக்கோ.
சரி
எல்லாமே சேம் ரேட்.
வாங்கிக்கிறதுனா வாங்கிட்டு வா பி.
எடுத்துக்கோ அக்கா, ரெண்டு பீஸ் எடுத்துக்கோ. பாருங்க சார்.
வேணாம் வாடா,
வேணாவா? எடுத்துக்கோக்கா. அக்கா வீட்டுக்கு தேவைதான்.
வீட்டுக்கு தேவைதான்.
வேண்டாமா?
வேணாண்டா, காசு இல்லடா. இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஒரு ஒன் ஃபிஃப்டி வேணாண்டா, வந்துடுறேன். ஏற்கனவே வாங்குற நக்கல் வீட்லயே கிடக்கு. அவனை பிடிக்கணுமா? அவன் உட்காந்து பார்க்க போறான்.
போனதுக்காக கால் பண்ணுங்க, அவர் வந்தாங்க.
சேல்ஸ் தான்.
அப்புறம் என்ன சும்மா உட்கார வைப்பாங்க? ஏய் நல்லா இருக்கியே அப்படின்னு. எப்படி இருக்கு?
கூச்சம்
என்ன உனக்கு
கூசம் அவனுக்கு கூச்சமா இருக்கும்.
என்ன பண்ணுதுப்பா உனக்கு சொல்ல.
நீ உக்காந்து பாரு அவி.
நீ உட்காரியா?
வாங்க வாங்க. சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. பீச்சுக்கு போறதுக்கு வந்துருச்சு. வா, அப்படி போயிட்டு போகலாம்.
சரி வா போலாம்.
பேக் பெயின், கை வலி, கால் வலி.
ரைட் ஹேண்ட் சைடு போங்க.
டைம் ஆயிட்டு இருக்கு, வாங்க சீக்கிரம்.
போலாம் போலாம்.
வாங்க மேடம்.
அப்படி வளையல் நல்லா இருக்குல்ல?
அவ்வளோதான்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, அதெல்லாம் பார்க்க வேண்டியதான், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
வேணுமா? சரி வா.
மூணு குர்த்தி ஆயிரத்தி எல்லாமே லாங் லென்த் வரும், பாக்கெட்டோட வரும். எல்லாமே லாங் லென்த் வரும், பாக்கெட்டோட வரும்.
வேணாண்டா அபிக்கு வாங்கி, வேணாண்டா அபிக்கு வாங்கி கொடு.
ஒயிட் பாக்கெட்டோட வரும்.
அபி நாலு பீஸ் த்ரீ ஹண்ட்ரடா? நல்லா இருக்குல்ல?
நாலு பீஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஓகேவா?
போட்டா புரியும். அப்போ உங்களுக்கு உனக்கு காமி. கிஷிமா எலக்ட்ரிக் ஸ்கூட்டியா? கிஷிமா எலக்ட்ரிக் ஸ்கூட்டியா இருக்கும் அதெல்லாம். இல்லடா, எலக்ட்ரிக் தானே இதெல்லாம். வா போலாம்.
எல்லாமே டயர்ட், எல்லாமே டயர்டா.